பொதுவாக நான் வந்து இந்த மற்ற ஆடியோ லான்ச்லாம் போனேன்னா ஒரு ஏகப்பட்ட ஜோக்கு, பிட்டு, கீர்த்தி சுரேஷ் பாவாடை, தொடரி அதெல்லாம் பேசி அங்கே என்ன யோசனை இருக்கும்னா, அங்கே அந்த படத்துக்கு நமக்கும் பெரிய சம்மந்தம் இருக்காது. ஆனால் என்ன இருக்கும்னா, அங்கே இருக்கிறவங்களெல்லாம் நம்ம சிறப்பாக பாராட்டணும். அப்புறம் அந்த பேசுகிற கொஞ்ச நேரம் சுவாரஸ்யமாக இருக்கணும். அதுதான் வந்து அங்கே ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். பட் இங்கே என்னவாக இருக்கும்னா, இந்த படம் எதற்காக தொடங்கப்பட்டது முதல்ல அதுதான். எனக்கு சினிமாவை தவிர வேறு ஒன்றுமே தெரியாது. என்னோடய ப்ரொஃபைலில் போட்டிருப்பேன், என்னுடைய படிப்பு என்னென்னா நத்திங் பட் சினிமா அப்படின்னு போட்டிருப்பேன். சினிமாவை தவிர நமக்கு வேறு ஒன்றும் பொழப்பு தெரியாது. அது இந்த 500 1000 மாறினாலும் சரி, நாளைக்கு 2000 செல்லாதுன்னு சொன்னாலும் சரி, நமக்கு சினிமாவை தவிர ஒரு பொழப்பும் தெரியாது. நான் இந்த படத்தையே ரொம்ப ஒரு மாதிரி அப்ட்ராக்டாக சொல்லியிருக்கேன். இந்த தைரியம் எனக்கு எங்கேருந்து வந்ததுன்னா, கதை திரைக்கதை வசனம் படத்தோட வெற்றிக்கு அப்புறம் தான். என்னுடைய உடன் வேலை செஞ்ச கிருஷ்ணமூர்த்தி அந்த மாதிரி நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, அது ரொம்ப குழப்புது சார் கதை திரைக்கதை வசனம், முன்ன பின்ன சொல்கிற விதம் வந்து அவ்வளோ தூரம் புரிஞ்சுக்குவாங்களான்னு தெரியல ஆடியன்ஸ். நம்ம எப்போவுமே ஆடியன்ஸை வந்து குறைவாக மதிப்பிட்டு அவங்களுக்காகவே நம்ம கமர்ஷியல் படம் தயாரிப்போம். அவங்களுக்கு 4 பாட்டு, ஃபைட்டு, இந்த பஞ்ச் டைலாக் இதெல்லாம் பேசினா தான் அவங்களுக்கு பிடிக்கும்னு நினைப்போமே தவிர, வேறு ஒரு செக்டர் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அறிவு வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி நம்ம படம் எடுத்தால் டெஃபினட்டாக அந்த படம் வெற்றி பெறுங்கிறதுக்கு கதை திரைக்கதை வசனம் வந்து இயக்கம் படம் வந்து ஒரு பெரிய உதாரணமாக இருந்தது. ஸோ அது கொடுத்த தைரியம். தேட்டரில் போய் பார்த்தோன்னா அவங்க சொன்னதெல்லாம் பொய்யாயிடுச்சு. அங்கே போனால் நான் என்னெல்லாம் ஜிக்ஸாக்காக பண்ணியிருந்தேனோ அது எல்லாமே மிக பெருசாக ரசிச்சிருந்தாங்க. அதனால் இந்த படத்தையும் நான் ரொம்ப ஒரு மாதிரி அப்ட்ராக்டாக சொல்கிற விதத்தில் மட்டும்தான். இந்த 2 மணி நேரம் சினிமாவில் நமக்கு என்ன வேணும்னா, நம்ம கதையெல்லாம் நிறைய பார்த்துட்டோம். நம்ம தாத்தா பாட்டிலேருந்து நிறைய கதை சொல்லிட்டாங்க. அந்த சொல்கிற விதத்தில் இருக்கிற சுவாரஸ்யம், அந்த முத முதல்ல நம்ம கற்றுக்கிட்டது வந்து, நான் கற்றுக்கிட்டது கே பாலச்சந்தர் அவர்கள்ட்ட. அதுக்கப்புறம் நான் கற்றுக்கிட்டது வந்து கே பாக்யராஜ் சார்ட்ட. அப்படி நான் முதல்ல பாக்யராஜ் சார்ட்ட ஒர்க் பண்ணால் கூட என்னுடைய மானசீக குருனா டெஃபினட்டாக அவர் கே பாலச்சந்தர் அவர்கள் தான். இங்கே வந்து அவருடைய பேரை குறிப்பிடும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் பேசுகிறதே அப்படி தான், முன்ன பின்ன ஏதோ பேச போகிறேன். ஒரு 11ஆம் தேதி காலையில், இதை நான் ஏற்கனவே ஒரு தொலைக்காட்சியில் 2 நாளைக்கு முன்னாடி சொன்னேன், பட் இருந்தால் கூட உங்கள் முன்னாடி பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். 11ஆம் தேதி காலையில் ஒரு 9 மணிக்கு கண்ணில் போட்டிருந்த கர்ச்சிஃபை அப்படியே திறந்து பார்த்தா கண் ஒரே மங்கலாக தெரியுது. எதிர்க்க இருக்க விஷயங்கள்லாம் ஒன்றுமே தெரியல. பயந்து போயிட்டேன். ஓடி போய் ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு பார்க்குறேன். பார்த்தா அப்போ ரொம்ப பிளர்ராக தெரியுது, எதிர்க்க என்ன இருக்குன்னே தெரியல. திடுதுன்னு தலையில் ஒரு 4 சொம்பு தண்ணி எடுத்து ஊற்றிட்டு பார்க்குறேன், சுத்தமாக தெரியவே இல்லை. நான் படிக்கும்போது கண்ணாடி போடுவேன், அந்த மாதிரி கண்ணாடி எடுத்து போட்டு பார்த்தா ஒன்றுமே தெரியல. பயம், துடிப்பு, கட கட கடன்னு சொல்லிட்டு உத்தி கிளினிக் ஆழ்வார்பேட்டையில் ஒன்று இருக்குது, ஐ ஹாஸ்பிட்டல். அங்கே போயிட்டு ஒரு 10 விதமான ஸ்கேனு என்னென்னமோ பண்ணி பார்த்தோம். அந்த ஒரு 2 மணி நேரம் அவங்க போட்டு நம்மளை அந்த கன்சர்ன் லெட்டர்லாம் கையெழுத்து போட சொன்னாங்க. இதெல்லாம் எதுக்குடா கேட்குறாங்கன்றது ஆப்ரேஷன் மாதிரி நம்ம கொஞ்சம் பயத்தை வந்து அதிகப்படுத்துகிற விஷயமாகவே இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஸ்கேன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் அப்படியே அதை பார்ப்பாங்க, பார்த்துட்டு என்ன பார்ப்பாங்க, அது எப்போல இருந்து அப்படின்வாங்க. இவங்க கேட்க கேட்க பயம் ஜாஸ்தியாக இருக்கும். கடைசியில் என்னாச்சுன்னா அந்த ரெட்டினா அதிலலாம் ஒரு ப்ராப்ளமே இல்லை, சைட்லாம் ரொம்ப விஷன் சரியாக இருக்குது. ஒரே ப்ராப்ளம் என்னென்னா ப்ரெஷர் நிறைய. இந்த இவ்வளோ நாள் அந்த ஒரு 3-4 மாதமாக பண்ண ஒர்க்கு வேகமாக முடிஞ்சது, வேகமாக முடிஞ்சுன்னா படம் வந்து வேகமாக முடியல, நான் வேகமாக ஓட்டுறேன். அது ஏற்படுத்தின ஒரு ப்ரெஷர் வந்து விஷனை வந்து டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. அதனால் இனிமேல் இவ்வளோ ப்ரெஷரையும் டென்ஷனையும் கொஞ்சம் குறைச்சிங்க. டென்ஷனை வந்து ஒரு 9 ஷன் 8 ஷன் அட்லீஸ்ட் 5 ஷன் அந்த மாதிரியாவது குறைச்சிங்க அப்படின்னு டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த படம் கதை திரைக்கதை வசனம் இயக்கத்துக்கு அப்புறமேல 2-3 தயாரிப்பாளர்கள் வந்தாங்க, படம் பண்ணணும்னு வந்தாங்க. 6 கோடி ரூபாய் ஃபர்ஸ்ட் காப்பி அப்படின்னு சொல்லிட்டு 3 கோடி ரூபாய்க்கு ஒரு செக்கு, ஒரு சிங்கிள் செக் 3 கோடி ரூபாய். அது வந்து பவுன்ஸ் ஆகி என்னுடைய டேபிளில் இருக்குது இப்போது. அப்புறம் இன்னொரு ப்ரொடியூசர் வந்தார், 1 கோடி ரூபாய் செக் கொடுத்துருக்காரு. 35 35 30 3 செக்குமே திரும்பி வந்திருக்கு. ஒன்றாவது தவறி போய் ஓகே ஆகிடும்னு பார்த்தேன், ஆகல, அது வந்திருக்கு. ஒருத்தர் 25 லட்சம் ரூபாய் செக் கொடுத்துருக்காரு. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த செக் கொடுத்துட்டு அந்த படம் பண்ணுறோன்னு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் 4 மாதம் நம்ம அவங்களோட ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்போம். ஒவ்வொருத்தருடைய ரசனைக்கு தகுந்த மாதிரி. ஒருத்தர் வந்து கதை திரைக்கதை வசனம் இயக்கத்துலேருந்து அந்த ரொமான்ஸ் ரொம்ப பிடிச்சது, அதை வச்சு மட்டுமே எனக்கு ஒரு படம் பண்ணித்தாங்கன்னாரு. உடனே நம்ம அதில் ட்ராவல் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் அந்த மாதிரியான ஒரு கதை. அதுக்கப்புறமேல இந்த பவுன்ஸ் செக்காக திரும்பி வந்துடும். அப்புறம் கேட்டால் அவங்ககிட்ட இந்த சரியாக பதில் வராது, அவங்களுக்கு 1008 குழப்பங்கள் இருக்கும். இப்படியே கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் கடந்து போய் அதுக்கப்புறம் இந்த படத்தை வந்து நான் ஒரு க்ரௌட் ஃபண்டிங் மெத்தடில் பண்ணலாம். க்ரௌட் ஃபண்டிங்னா எனக்கு டெஃபினட்டாக ஃபினான்ஷியல்ஸ் ரெடியாக இருக்காங்க எனக்கு பணம் கொடுக்கறதுக்கு. எனக்கு பணத்தில் ஒரு பெரிய பிரச்சனையுமே கிடையாது. இது வரைக்கும் நான் யாருக்கும் 10 பைசா கடன் வச்சது கிடையாது. வீட்டெல்லாம் விற்றுட்டு கூட நான் கடனை திருப்பி கொடுத்துருக்கேனே தவிர எனக்கு அந்த மாதிரியான ஒரு கிரெடிட் மட்டும் எங்கேயுமே இருந்தது இல்லைங்கிறது தான் என்னோட நல்ல கிரெடிட். ஸோ அதனால் ஃபினான்சஸ் ரெடியாக இருப்பாங்க. அப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணலாம், க்ரௌட் ஃபண்டிங்கில் சின்ன முதலீடு, அவங்களுக்கு நஷ்டம் வந்தால் சின்னதாக வரும், லாபம் வந்தால் பெருசாக வரும். அந்த மாதிரி ஏன் கலந்து பண்ணக்கூடாது, அது ஃப்யூச்சருக்கு நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு 50 பேர் சேரலான்னு பார்த்தா அதில் ஒரு 10 பேர் மட்டும்தான் சேர்ந்தாங்க. அதில் என்ன பிரச்சனைனா 10 லட்ச ரூபா போகிறவங்களுக்கு கூட இது என்ன கதைன்னு தெரிஞ்சுக்கணுன்ட்டு. எனக்கு தெரிஞ்ச உலகத்தில் நல்ல கதை சொல்கிறவங்களாம் நல்ல படம் பண்ணதில்லைன்னு சமீபத்தில் ஜீவா கூட என்கிட்ட சொன்னார், நடிகர் ஜீவா. கதையெல்லாம் வந்து நல்லா தான் சார் சொல்கிறாங்க, படம் பார்த்தா அந்த மாதிரி இருக்க மாட்டேங்குதுன்ட்டு. கதை சொல்கிறது இல்லை சினிமா முதல்ல, அது வந்து நிறைய பேருக்கு புரியவே மாட்டேங்குது. அதனால் அவங்க 10 லட்ச ரூபா கொடுக்குறவங்களும் வந்து கதை என்னன்னு கேட்டால் நம்ம ரொம்ப கடுப்பாக இருக்கும். நான் போன படம் வந்து ப்ரொடியூசருக்கே கதை சொல்ல, அது என்னென்னா அது திமிரு கிடையாது, அது ஒரு சுதந்திரம். 2 நாளைக்கு முன்னாடி கௌதம் மேனன் பேசினதில் வந்து இந்த படத்தை பற்றி, அச்சம் என்பது மடமையடை பற்றி சொல்லும்போது நிறைய விஷயங்கள் சொன்னார். அதில் எனக்கு ஒரு விஷயம் உடன்பாடாக இருந்தது. ஒரு கிரியேட்டருடைய திமிரு இருக்குது பார்த்தீங்களா, அந்த திமிரு தான் அந்த படத்தை கொடுக்குற ஒரு விஷயம். அதாவது அதுக்கு பின்னாடி நிறைய உழைப்பு தேவை. இப்போ கோடிட்ட இடங்கள் நிரப்புங்கன்னா அந்த 2 மணி நேரம் இதில் வந்து ஒரு பரபரப்பான நடிகர்கள், இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்க மிகப்பெரிய நடிகர்கள், அவங்க வந்தாலே விசில் அடிப்பாங்க. அந்த மாதிரிலாம் இந்த படத்தில் எதுவுமே இல்லை. ஆனால் இந்த படத்தை ரொம்ப கிரிப்பாக எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு ஸ்கிரிப்ட் அந்த படத்துக்குள்ளே இருக்குது. அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு உழைப்பு இருக்குது. இந்த உழைப்பு ஏற்படுத்தின டென்ஷன் தான் இப்போ நான் சொன்ன இந்த விஷன் பிரச்சனை. இவ்வளோலாம் எனக்கு தேவையே இல்லை. நான் ஒரு 3 படம் நடிச்சிட்ருக்கேன், நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் வாங்கி போட்டு எங்கேயாவது நகை ககை இடம் இடம் வாங்கி போட்டோன்னு வச்சுங்களேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் இந்த கடினமான பாதைகள் தான் வந்து அழகான இடங்களே நம்ம காட்டும். இப்போ ஒரு நீர்வீழ்ச்சிக்கு போகணுன்னா டெஃபினட்டாக அந்த பஸ்ஸில் போய் காரில் போய் இறங்க முடியாது. அங்கேருந்து ஒரு மலையில் ஏறி இறங்கி அந்த பக்கம் போய் பார்த்தோம்னா தான், ட்ரெக்கிங் போனோம்னா தான் அந்த அழகான நீர்வீழ்ச்சியை பார்க்க முடியும். அந்த மாதிரி கடினமான பாதைகள் தான் ரொம்ப அழகான இடத்தை நம்ம காட்டும். அந்த வகையில் நானாக தேர்ந்தெடுத்துக்கிட்ட ஒரு கடினமான பாதை இந்த தயாரிப்பு. டெஃபினட்டாக இந்த படம் முடிஞ்சோடனே எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குன்னு நான் நினச்ச படம் வந்திருக்குன்ட்டு. ஆனால் நினச்ச படத்தை கொண்டு போய் எப்படி சேர்க்குறது, எங்கே கொண்டு போய் சேர்க்க போகிறோன்னா, இப்போ நான் இந்த இடத்துல பதிவு பண்ண இன்னொரு விஷயம் என்னென்னா, தயாரிப்பாளர்கள் சங்கத்துக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். எந்த தயாரிப்பாளர்கள் தலைவராக வந்தாலும் சரி, இந்த பிரச்சனை மட்டும் பழைய பிரச்சனையாகவே இருந்திருக்கு. என்னென்னா, பண்டிகை அன்னைக்கு மிகப்பெரிய நடிகர்களுடைய படம் வர வேண்டிய அவசியமே கிடையாது. இது நான் ரொம்ப தொன்று தொட்டு சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம். அந்த நடிகர்களோட படம் ரிலீஸ் ஆகிறதே ஒரு பண்டிகை மாதிரி. அப்படி இருக்கும்போது பண்டிகை அன்னைக்கு பெரிய படங்கள், விஜய் படமோ அஜித் படமோ ரிலீஸ் ஆகிறதுனால இந்த சின்ன படங்களுக்கான வாய்ப்பு வந்து மிக குறையுது. அதுக்கு பதிலாக பண்டிகை நாட்களில் ஜனங்க படம் பார்க்கணுன்ற ஒரு விருப்பம் இருக்கிற அன்னைக்கு இந்த சின்ன படங்கள் வெளியாச்சுன்னா டெஃபினட்டாக அந்த படங்களுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு இருக்கும். பெரிய நடிகர்களோட படம் என்னைக்கு வந்தாலும், அது வெள்ளிக்கிழமை வந்தாலும் சரி, இல்லை செவ்வாய்க்கிழமை வந்தாலும் சரி, இப்போ அஜித் படம்லாம் செவ்வாய்க்கிழமை வந்தாலும் நான் போய் பார்ப்பேன். அதனால் அந்த மாதிரி படங்களுக்கு கொடுக்குற ஒரு முக்கியத்துவத்தை சிறு படங்களுக்கு கொடுக்கணுன்றது என்னோடய விருப்பம். அது எதுக்காக சொல்லேன்னா, டிசம்பர் 23ஆம் தேதி இந்த படம் வெளியீடு அப்படின்னு சொல்லிட்டு நானே அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டேன். 16 வயதில் சொல்கிற மாதிரி எல்லாரும் ஒன்று பண்ண சுப்பிரமணியன் தானே சொல்கிறாங்க, எவன் சொல்கிறான் நானே தான் சொல்லிட்டு அலைகிறேன் அப்படின்வாங்க. ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் என்கிட்ட கேட்டார், என்னங்க நீங்களே அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க இந்த மாதிரி டிசம்பர் 23ன்ட்டு, யாராவது வாங்கிட்டாங்களா படத்தை அப்படின்னு. நான் சொன்னேன், நீங்கள் வாங்கிட்டா எப்போ வேணாலும் ரிலீஸ் பண்ணுங்கள், அடுத்த வருஷம் கூட ரிலீஸ் பண்ணுங்கள், இல்லை அடுத்த மாதம் 35ஆம் தேதி கூட ரிலீஸ் பண்ணுங்கள், எனக்கு பிரச்சனை இல்லை. யாரும் வாங்கலைன்னும் போது நான் தான் டிசைட் பண்ணணும், இது வந்து என்னுடைய படம், என்னுடைய படத்தை நான் தான் வெளியிடணும். அது கொஞ்சம் திமிர் இருக்குது நமக்கு. என்ன இருக்குன்னா, முதல்ல வந்து ரசிகர்கள் மேலே இருக்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை, டெஃபினட்டாக நல்ல படங்களை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அடுத்ததாக நீங்கள் ஒரு நல்ல படங்களை நல்ல விதமாக தான் நீங்கள் விமர்சனம் பண்ணுவீங்கன்றது ஒரு மேலே இருக்கிற ஒரு பெரிய நம்பிக்கை. அது இல்லாமல் எனக்கு தொன்று தொட்டு நீங்கள் கொடுத்துட்ருக்க ஒரு சப்போர்ட், இதெல்லாம் தான் அடிப்படை. நான் இந்த படத்தோட போராடி ரொம்ப கஷ்டப்பட்டு நான் திருப்பி திருப்பி ஃப்ரேம் பார்த்துட்டே இருக்கேன், திருப்பி திருப்பி நான் படத்தை பார்த்துட்டே இருக்கேன், எங்கெல்லாமாவது இதை கொஞ்சம் அழகுபடுத்திட முடியுமா. இந்த படத்தில் வந்து போன படத்தில் வந்து ரீ ரெக்கார்டிங் வந்து சத்யா சார் பண்ணார்.
அவருடைய அந்த டெடிக்கேட்டடான ஒர்க் வந்து என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. தைரியமாக சொல்லலாம், ராஜா சாருக்கு அடுத்தபடியாக போய் உட்காந்து வேலை வாங்கலான்னா டெஃபினட்டாக சத்யா சார்கிட்ட போய் உட்காந்து எனக்கு வந்து இந்த சுச்சுவேஷன் டியூன் கொடுங்கன்னு கேட்கலாம். இல்லாட்டி நிறைய பேர் கொரியரில் அனுப்புகிறேன்னு தான் சொல்லுவாங்க. டியூன் கேட்டு வந்தேன்னு வச்சுங்களேன், நீங்கள் போங்க நான் பின்னாடி கொரியரில் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த வேலையே இல்லை அவர்கிட்ட. அதே மாதிரி நம்ம இப்போ அவர் சொன்னார் ரொம்ப பெருந்தன்மையாக, அவர் வந்து நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன், அவர் எதாவது கரெக்ஷன் சொன்னார்னா கூடன்னு. முதல் விஷயம், கரெக்ஷன் சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு மிகப்பெரிய பெருந்தன்மையும் அதை விட பெரிய டேலண்ட் அவங்ககிட்ட இருக்கணும். அந்த டேலண்ட் இருந்தால் மட்டும்தான் அதை சமாளிக்க முடியுமே தவிர, இன்னைக்கு கூட இந்த படத்தில் ஏதாவது ஸ்பெஷலைஸ் விஷயங்கள் சேர்த்துட்டே இருக்க முடியுமான்னு பார்த்துட்டு பிரபுதேவா கிட்ட கேட்டேன், ஒரு சாங் நீங்கள் கொரியோகிராஃப் பண்ணி தர முடியுமான்ட்டு. அவரும் ரொம்ப பெருந்தன்மையோடு அந்த சாங்கை பண்ணுறேன்னாரு. அங்கே சாங்கில் சில கரெக்ஷன்ஸ் வந்து அவரே சத்யா சார்ட்ட சொன்னார். அதை வந்து சத்யா சார் உடனே அக்செப்ட் பண்ணிட்டு பண்ணார். இவங்கெல்லாம் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பாட்டோட சிறப்பாக வரணுங்கிறதுக்கான விஷயமே தவிர ஈகோலாம் ஒன்றுமே கிடையவே கிடையாது, நான் நீங்கிற ஒரு விஷயம். அப்புறம் அதை அக்செப்ட் பண்ணி பண்ணுறதுக்கான திறமை அவர்கிட்ட இருக்கிறனால தான் அவரால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியுது. ஸோ அந்த மாதிரி சத்யா சார் தான் இந்த படம் பண்ணணுங்கிறதுல ரொம்ப தீர்மானமாக இருந்தேன். இடையில வந்து என்கிட்ட ஒரு ப்ரொடியூசர் வந்தார். அவர் வந்து சொன்னார், சார் இன்றைக்கி இமான் வந்து நல்ல மார்க்கெட்டில் இருக்கார் சார், நீங்கள் வந்து இமானை வச்சு படம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் சார். அந்த 3 கோடி ரூபாய் செக்கு திரும்பி வந்ததில் அவர் ஒருத்தர், அவர் சொன்ன யோசனையில் ஒன்று அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், இல்லை சார் இந்த படத்துக்கு சத்யா சார் தான் மியூசிக், அது வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அப்போ நான் வேறு யாரையுமே ஃபிக்ஸ் பண்ணல, வெறும் உங்களை மட்டும் தான் மனசில் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். அது வந்து இந்த படத்தில் பிரமாதமான ஒரு பலனை. நான் இது வரைக்கும் பண்ண படங்களில் வந்து ஈவன் வந்து ஒரு மியூசிக்கில் நல்ல அதுக்கான ஸ்கோப் இருந்தது. இந்த படத்தில் கோடிட்ட இடங்கள் நிரப்புகள் மாதிரி நான் நிறைய கேப் விட்டுருக்கேன். அதை எல்லாத்தையும் இசையினால் மட்டும்தான் நிரப்ப முடியும். அந்த இடத்த வந்து மிக சிறப்பாக அவர் பண்ணியிருக்காரு. அந்த வேலை சத்யா சாருக்கு வந்து நன்றி சொல்ல மாட்டேன், தொடர்ந்து படம் பண்ணுவோம், அதுதான். சும்மா நன்றியெல்லாம் வெறும் வார்த்தை அது. அதே மாதிரி சுதர்சன் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு எடிட்டர். அப்புறம் நான் என்ன நினைக்கிறேங்கிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக புரிஞ்சுக்கிற ஒருத்தர். நான் இன்னைக்கு கூட கொஞ்சம் கோச்சிட்டேன் அவர்கிட்ட, உங்களுடைய வேகத்துக்கு நீங்கள் கம்மியாக வேலை செய்கிறீங்க, இன்னும் கொஞ்சம் வேலை செய்யலாம், சீக்கிரமாக அந்த டீசர்லாம் ரெடி பண்ணி கொடுக்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அர்ஜுன் ஜனா சார் வந்து இந்த படத்தில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த சாங் வந்து எக்ஸலண்ட்டான ஒரு ஃபோட்டோகிராஃபி. சாந்தனு சொன்ன மாதிரி எல்லாம் நல்லா இருக்கு சார்னு சொன்னால், இல்லை இல்லை இது வெறும் 10% தான், இன்னும் 90% வரணுன்றாரு. அப்போனா அது எப்படி இருக்கும்னு பாருங்கள். அதனால் அவருக்கும் என்னுடைய ஸ்பெஷல் thanks.